ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு calendar வச்சு ரெண்டு யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட்ஸ் பார்க்கலாமா? ஓகே, கேலண்டரோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பிளேட் வச்சு சர்க்கிள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கிள் ஷேப்பில் இந்த போர்டை கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பிளேட் வச்சு நீங்கள் சர்க்கிள் போட்டுக்கோங்க. இது யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள், ஷார்ப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு, பட் கொஞ்ச நேரம் டைம் எடுத்து பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போ இந்த பேஸில் நான் பிங்க் கலர் கொடுக்க போகிறேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் கொடுக்கலாம். நான் இதுக்கு மேலே எப்படியோ ஒரு காட்டன் போட்டு க்ளோஸ் பண்ண போகிறேன். இந்த வேர்டிங்ஸ்லாம் அதில் தெரியக்கூடாதுன்றதுக்காக நான் லைட்டாக ஒரு பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பெயிண்ட் காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எந்த கிளாத் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கலர் பேப்பர்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே கிளாத் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை ஒரு ரஃப்பாக ஒரு சர்க்கிள் ஷேப் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பின்னாடி நம்ம ஒட்ட தான் போகிறோம். ஸோ ரஃப்பாக இருந்தாலே போதும். இப்போ ரஃப்பாக கட் பண்ணதுக்கப்புறமா இந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இது மாதிரி மடித்து நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். இங்கே நான் Glue Gun தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ஃபெவிகானும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபெவி பாண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். Glue Gun யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி மடித்து வச்சுட்டே வாங்க. மடிக்கும் போது கொஞ்சம் கிளாத்தை டைட்டாக எடுத்து வச்சு மடிங்க. அப்போ தான் வந்து பேக் சைடில் எந்த லூஸும் இருக்காது. இது கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும். இது மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் வீட்டில் ஏதாவது பேங்கிள்ஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. நான் இங்கே Fevibond use பண்ணுற பேங்கிளை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் க்ளூ கன்மே யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நான் Fevibond இங்கே யூஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு வளையலும் வச்சுட்டு அதை மேலே மேலே அடுக்கிட்டே வாங்க. இப்போ இதெல்லாமே அடுக்குனதுக்கப்புறமேல்ட்டு ஸ்டெபிலிட்டிக்காக இன் பிட்வீனில் நான் அகைன் Fevibond use பண்ணுறேன். ஃபஸ்ட் ஹாஃப் முடிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் ரிப்பீட் பண்ணி சர்க்கிள் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஹார்டான த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 30 to 35 சென்டிமீட்டருக்கு நீங்கள் 3 த்ரெட்ஸ் கட் பண்ணிக்கணும். நான் இங்கே 3 எடுத்துருக்கேன். நீங்கள் எத்தனை செட் ஆஃப் த்ரெட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 ஈக்குவல் லென்த்தில் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
இப்படி கட் பண்ணதுக்கப்புறமா இதோட ஒரு எண்டில் இது மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. 3 த்ரெட்டையும் சேர்த்த மாதிரி இது மாதிரி டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டு நீங்கள் இந்த த்ரெட்ஸ்லாம் வந்து நல்லா பிரித்து விட்டுருங்க. அதில் இருக்க 3 த்ரெட்டையுமே இந்த மாதிரி பிரிச்சுட்டு வீட்டில் ஏதாவது சீப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அதை கோம் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக வந்துடும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பீட்ஸ் எடுத்துக்கோங்க. இது ஜுவல்லரி மேக்கிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதோட அதர் எண்டில் இந்த பீட்ஸை வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் விட்டு எடுக்கணும். இங்கே நான் ஒரு 5 பீட்ஸ் கிட்ட போட்டு வச்சுருக்கேன். இது கம்ப்ளீட்லி உங்களோட சாய்ஸ். இது டெக்கரேஷன் ஐட்டம்ன்றதுனால not only beads, நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். It's not about number or colour. இது மாதிரி நான் இன்னும் 2 எடுத்திருக்கேன். அது இந்த லென்த்தை விட கொஞ்சம் சின்ன லென்த்தாக எடுத்திருக்கேன். இப்போ சின்னதாக இருக்க 2 த்ரெட்ஸையும் லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு லென்த்தாக இருக்க ஒரு த்ரெட்டை மட்டும் நான் இன் பிட்வீனில் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது மாதிரி மூணுத்தையும் வச்சுட்டு ஒரு காட்டன் பிட் வச்சு நீங்கள் இதை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி டாப்பில் ஹேங் பண்ணுறதுக்கு அதே த்ரெட்டில் ஈக்குவல் சைஸாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி Fevibond போட்டு நீங்கள் ஒரு கிளாத் போட்டு நீங்கள் அதே மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த இடத்துலையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு மேலேயும் ஒரு தடவை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போ திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நீங்கள் இதில் என்ன பீட்ஸ் வேணாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இங்கே சிம்பிளாக ஒரு 5 பீட்ஸ் மட்டும் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிரர்ஸும் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிளான வால் ஹேங்கிங் ரெடி. நெக்ஸ்ட் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்டோரேஜ் organizer பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு calendar எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இன் பிட்வீனில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே பிளேட் யூஸ் பண்ணி இப்போ இந்த போர்டை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஹாஃப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. பேப்பர் கப்போட பாட்டமில் Fevibond அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த போர்டு பெருசுன்றதுனால நான் 2 ரோவாக பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போர்டு சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு லைனில் கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ட்ரை பண்ண விட்டிங்கன்னா இது மாதிரி அழகாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் இன்னொரு ஹாஃப் போர்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பேப்பர் கப் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் துணியோ இல்லை ஏதாவது பேப்பர்ஸோ நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், ஜஸ்ட் ஸ்டெபிலிட்டிக்காக. அதோட எண்டில் Fevibond அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி அதர் எண்ட்லேயும் நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இது எதுக்காகனா இது மேலே அகைன் Fevibond போட்டு அந்த ஃபஸ்ட் ஆஃபோட அந்த போர்டை இதில் ஒட்டிடுவேன். இதை நீங்கள் பேப்பர் கப் தான் யூஸ் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை பேம்பு ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை ஓல்டு மார்க்கர் இருந்தால் அது யூஸ் பண்ணலாம். இப்போ இது மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த வீடியோவில் நான் இது பெயிண்ட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா ஃபேவரட் கலர் யூஸ் பண்ணி நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சிம்பிளான organizer ரெடி. இதில் நான் என்னோடய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இதில் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதே மாதிரி calendar யூஸ் பண்ணி நிறைய craft பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்டோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.